திருக்கோவில் சுற்றுலா போக போறீங்களா? நவகிரக கோவில்கள், பரிகார ஸ்தலங்களுக்கு ஒரு நிம்மதியான ஆன்மீக பயணம் போக இன்றைய அழையுங்கள் my divine tours.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலியமா மக்களுக்கு தேவையான நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நாம என்ன விஷயத்த பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதனால் வரைக்குமே வாஸ்து அப்படின்னா என்ன, வாஸ்துவால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, வாஸ்து நம்ம வாழ்க்கையில எந்த அளவுக்கு பெரிய ரோல் பிளே பண்ணுது அப்படின்னு நிறைய இன்டர்வியூஸ் வந்து இன்டோர்ல நீங்க பாத்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு முதன் முறையா நாம வெளியே வந்திருக்கோம். அதாவது வாஸ்து எப்படியெல்லாம் கத்துக்கணும், இந்த வாஸ்துல இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு PMK வாஸ்து அகாடமி வந்து நிறைய பேருக்கு வகுப்புகளா எடுக்கிறாங்க அப்படின்னு நம்மளுடைய சேனல்ல நிறைய விஷயங்கள் பார்த்திருக்கோம். ஆனா அந்த வாஸ்து வகுப்பு எப்படி நடக்குது அப்படின்றத பாக்குறதுக்காக தான் இன்னைக்கு நாம வந்திருக்கோம். PMK astrologer Sampath Subramani அவர்கள் வழங்கக்கூடிய வாஸ்து கிளாஸ் இன்னைக்கு எப்படி நடக்குது, அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, மக்கள் வாஸ்துல எவ்வளவு விழிப்புணர்வா இருக்காங்க, இன்னும் என்னென்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம வாஸ்துல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தொடர்ந்து நிறைய விஷயம் பார்க்கலாம் வாங்க.
நம்ம ரீல்ஸ்லாம் பார்க்கும்போது அப்போ ஐயா சம்பத் சுப்ரமணிய ஐயா இதை பார்க்கும்போது அவங்க எங்கள் வாழ்க்கையில் நிறையா மாற்றங்கள் ஏதேதோ குறைகள் இருந்துச்சு. அது இந்த குறைகள்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்றத பார்க்கும்போது அந்த ஐயா சொல்லியிருக்கிறது எங்களுக்கு அப்படியே சரியாக பொருந்துச்சு. அந்த பொருத்தம் சரியாக இருந்தனால அதை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஐயா கிட்ட நாங்கள் ஒரு நாள் வகுப்புக்கு எங்கள் வீட்டுக்கு வந்து விசிட் பண்ண வந்து கேட்டோம். அப்போ அவங்க வந்து வீட்டெல்லாம் பார்த்துட்டு அவங்க சொன்னது ஒவ்வொன்றும் கரெக்டாக இருந்துச்சு, எந்த ஒரு மாற்று கருத்து இல்லாமல் தெளிவாகவும் இருந்துச்சு. அப்போ நாங்கள் அங்கே என்ன குறை இருக்குது, எங்கே நிறை இருக்குது அப்படின்றத விளக்கப்படுத்தினாங்க. இதை சரி செஞ்சால் மட்டும்தான் இது சரியாகும் அப்படின்றது சொன்னாங்க. அதை நாங்கள் இப்போ சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் சரி பண்ண பிறகு எங்களுக்கு மன திருப்தியோட அந்த கிளாஸ் வந்து நாங்கள் அட்டன் பண்ணோம். இந்த கிளாஸ் அட்டன் பண்ணி நான் கண்டிப்பாக அந்த இதை கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே கற்றுக்கிறதுக்காக வந்துருவோம்.
சரி சார், நீங்க வந்து ஒரு வாஸ்து, என் வீட்டுல வாஸ்து பிரச்சனைப்பா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. வாஸ்துவை சரி செய்யறதோட நிறுத்திக்கலாமே, ஏன் வாஸ்து படிக்கணும்ன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது?
இது வந்து எங்களுக்கு மட்டும் பயன்படுறதை விட எல்லாருக்கும் பயன்படணுன்ற எண்ணங்கள் எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கே எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு தனி மனிதர் மட்டும் இது எல்லாத்தையும் கொண்டு போக முடியாது. இப்போ நாங்கள் கற்றுக்கிறதுனால எங்களால் நிறைய பேர் அதை பயன்பெறுவாங்க. அப்போ கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, முடியாதவங்க இவ்வளோ சூழ்நிலை பாதிக்கப்பட்டவங்களாம் இருப்பாங்க. அவங்க எல்லாமே பயன்படணுன்ற எண்ணங்கள் மட்டும்தான்.
முதல்ல ஆதனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. உங்கள் நிர்வாகத்துக்கும் உங்கள் ஊழியர்களுக்கும் உங்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும் இது மூலிமா தான் நாங்கள் உலக தெரியப்பட்டு நான் இது மூலிமா தான் வந்தேன். அதனால் உங்கள் நிர்வாகத்துக்கு அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இது மூலிமா தான் நாங்கள் வந்தோம், இது கேள்விப்பட்டு.
ஓகே, ஆதன்ல கேள்விப்பட்டுதான் நீங்க வந்தீங்க இல்லையா? ஆதனை நீங்க எவ்வளவு நாளா பாக்குறீங்க? அதுல சம்பத் சுப்ரமணி சாரை வந்து நீங்க எவ்வளவு நாளா ஃபாலோ பண்றீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக நான் பார்த்துட்ருக்கேன்.
3 வருஷமாக ஒரு சேனலை பார்க்கும்போது நிறைய பேருக்கு ப்ரோக்ராம் பார்த்துட்டு வரோம். அதில் இவர் சொல்கிற விஷயங்கள் வந்து நம்மளுக்கு நல்லா ஆணித்தரமாக இருக்குது, நம்பகத்தன்மை இருக்குது, அது சொல்கிறது கரெக்டாக இருக்குது. அதனால இவரை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே, இன்னைக்கு நீங்க வாஸ்து 2 நாள் வகுப்பு, 2 நாள் வகுப்பு வாஸ்து கிளாஸ் இன்னையோட நிறைவு பெறுது. 2 நாள் நீங்க அட்டன் பண்ணிருக்கீங்க கிளாஸ். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து வாஸ்து அப்படின்றது மேல அந்த பார்வை எப்படி இருந்தது? இந்த வகுப்புக்கு அப்புறமா உங்க பார்வை எப்படி இருக்கு?
நம்மளுக்குள்ள உடம்புக்கும் வீட்டுக்கும் எவ்வளோ பெரிய தொடர்பு இருக்குன்றது வந்து இங்கே தான். ஒரு மனுஷன் வாழ்க்கையில் வெற்றி பெற வேணும்னா நம்ம வீட்டை சரி பண்ணாவே நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அதுக்கு முழுக்க முழுக்க PMK Sampath சாரை வந்து ஃபாலோ பண்ணோம்னாவே போதும். அதே மாதிரி ஆதனில் நல்ல நல்ல விஷயங்களாக மக்களுக்கு எடுத்து சொல்கிறீங்க பாருங்கள், அதுவும் ஃபாலோ பண்ணோம்னாவே நம்ம ஓரளவுக்கு வெற்றி பெறலாம் வாழ்க்கை.
சார் நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு இங்க இந்த PMK வாஸ்து கிளாஸ் நடக்குது அப்படின்றது உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது?
எனக்கு சம்பத் சுப்பிரமணிய சாருடைய யூடியூப் சேனல் நிறைய பார்ப்பேன். அது இல்லாமல் நான் வந்ததே மைசூர்லேருந்து தான்.
மைசூர்ல இருந்து வந்திருக்கீங்களா?
ஆமாம். ஏன்னா இவருடைய சில விஷயங்கள் வந்து எனக்கு அடிக்கடி உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும். என்னுடைய வாழ்க்கை வழிமுறை வேறு. இப்போ பொதுவாக என்னன்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ்தவங்களை வந்து இதை நம்ப மாட்டாங்க.
நீங்க கிறிஸ்தவரா?
ஆமாம்,
ஓ.
புரியுதுங்களா? அப்போ இவர் வாஸ்துங்கிறது பொது, எல்லாருக்கும் ஒரு பொதுவான விஷயம்.
ம்
இந்த திசைகள், 8 திசைகள், இந்த திசைக்குண்டான நிலைமைகள் என்னென்ன இருக்கும், இதனால் பாதிப்புகள் என்ன இருக்கும், நன்மைகள் என்ன இருக்கும் அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார். இப்போ எனக்கு சம்பந்தமான குடும்பத்தில் பிரச்சனைகள், வீட்டில் வந்த பிரச்சனைகள், தொழில் பாதிப்புகள், நிலைமைகள் நிறைய மோசமான சூழ்நிலை ஏற்பட்டதுனால இதை வந்து தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சுக்கிட்டு நான் மட்டும் பலன் அடைஞ்சால் பத்தாது. இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நான் விதையை தான் விதைக்கிறேன், இது நீங்கள் வளர்ந்து மற்றவங்களுக்கும் நீங்களும் ஒரு விதையாக மாறி பலன் கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்து எல்லாருக்கும் வராது.
ம் நிச்சயமா.
ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது உள்ளுக்குள்ளே வச்சு எனக்கு மட்டும் இருந்தால் போதும், என் குடும்பத்துக்கு மட்டும் வாழ்ந்தால் போதும்னு நினைக்கிற இந்த உலகத்தில் இவர் வந்து இந்த எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற எண்ணம் எல்லாருக்கும் வராது. புரியுதுங்களா? அதனால் முக்கியமாக அந்த ஒரு நல்ல எண்ணத்துக்காக ஒன்று சந்தித்தேன். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளிப்படையாக எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேசுவார்.
ம்
அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. எதுக்கு இதுதான் வழி, இதை தவிர வேலை இல்லை, அந்த பரிகாரம் இந்த பரிகாரம்னு சொல்லி காசை பிடுங்காமல் நேர்மையான வழியில் செய்யக்கூடிய எனக்கு இவர் பிடிச்சது. அதனால் இவர் யூடியூப் சேனல் பார்த்து நான் இங்கே வந்திருக்கேன். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இவர் மூலிமா நிறைய விஷயங்கள் எனக்குள்ளே பதிஞ்சுது.
முடிஞ்ச அளவுக்கு நானும் இதை பின்பற்றலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
ஓகே, உங்களுக்கு இன்னைக்கு இங்க வாஸ்து கிளாஸ் நடக்குது, PMK வாஸ்து அகாடமி வந்து இன்னைக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்ற விஷயம் எப்படி தெரிய வந்தது?
சாரு, நான் வந்து ஆக்சுவலி நான் doctor Gautham Raj, prosthetic and aesthetic dentist, implantologist.
ஓ, நீங்க doctor கூட.
Primary ஆமாம், ப்ரைமரியே டென்டல் ப்ரொஃபஷன். நான் சைடில் வந்து நான் ஜாதகம் பார்க்குறேன். ஒரு 10 வயசுலேருந்து படிச்சுட்டு இருக்கேன் ஜாதகம்.
ஜாதகம் பார்க்கறதுல interest. Okay.
As a side ப்ரொஃபஷனாக, secondary ப்ரொஃபஷனாக அதையும் நான் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் கிளைண்ட்ஸ் வருவாங்க, பேஷண்ட்ஸ்க்கு ஜாதகம் பார்ப்போம். ஜாதகத்தை வச்சு நாங்கள் வீட்டோட மேப் நான் கொஞ்சம் ஓரளவு ஸ்கெட்ச் பண்ண தெரியும். அப்புறம் சில பேர் வாஸ்து பார்க்க கூப்பிட்டாங்க, ஓரளவுக்கு பேசிக்ஸ் தெரியும் ஓரளவுக்கு. அப்புறம் சில கொஷின்ஸ் இருந்தது, அப்டேட்காக அங்கே வந்தேன். நிறையா கற்றுட்ருக்கேன். ஆன்மீகங்கிறது பயணிச்சுட்டே இருக்கிறது.
சம்பத் சுப்பிரமணிய சார் எனக்கு 2021லேருந்தே நான் ஃபாலோ பண்ணுக்கிறேன். யூடியூப் மூலியமாக தான் எனக்கு தெரியும் அவர். பர்சனலாக அப்புறம் ஃபேஸ்புக் மூலியமாக ஃபாலோ பண்ணேன். அப்புறம் சேனல் இது மாதிரி ஜாதகம், பிஎம்கே வாஸ்து இது மாதிரி வரும்போது அது மூலியமாக தெரிஞ்சு தான் இவருக்கு கான்டாக்ட் பண்ணி வாஸ்து இது மாதிரி வருதுன்னு. நான் ஆக்சுவலி ஆர்மியில் இருக்கேன். நான் ஆர்மி இருக்கிறதுனால ஃபாலோ பண்ண வர முடியாது சில டைமில்.
ஓ, நீங்க ஆர்மி பர்சன்.
ஏற்கனவே போன பேட்ச் நான் ட்ரை பண்ணேன், லீவு கிடைக்காதனால இந்த டைமில் ஒரு 3 டேஸ் லீவு கேட்டு நான் வந்திருக்கேன் இந்த கிளாஸ் அட்டன் பண்ண.
நிச்சயமா இன்னைக்கு இங்கதான் நான் பாக்குறேன் டாக்டர், ஆர்மி பர்சன், ஒரு கிறிஸ்டியன், இவ்வளோ பேருமே வந்து ஒரு கலவையா இந்த கிளாஸ்ல இருக்கிறது. ஒரு ஆர்மி பர்சனா நீங்க சொல்லுங்க, உங்க வீட்டுக்கு வாஸ்து சரியில்லை அப்படின்னா சரி செஞ்சுக்கணும் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும்.
கண்டிப்பாக
சரி செஞ்சுட்டதை தாண்டி நான் கத்துக்கணும்ன்ற ஆர்வம் எங்க இருந்து வந்தது?
கற்றுக்கணும் ஆர்வம் வந்ததுன்னா, நான் வீடு கட்ட ஒரு 4 வருஷத்துக்கு முன்ன நானும் வீடு புதுசாக தான் கட்டினேன். நான் 3 மாதத்தில் 2 அடுக்கு வீடே கட்டினேன்.
3 மாசத்துல
3 மாதத்துல எனக்கு கட்ட பாசிபிள் இல்லை. அது இதை பணம் எப்படி வருதுன்னு தெரியாத மாதிரி வந்துச்சு. அது கட்டினது பாதிப்பால் தான் கட்டியிருக்கேன். அதான பல அடி கட்டினதுனா ஒரு 50 லட்சம் தான் அடி வாங்கி 1 கோடி ரூபாய் அடி வாங்குச்சு. அடி வாங்கி எல்லாத்தையும் லைஃப்பில் இதாகிட்டு எதனால ஆச்சுன்னா அப்புறம் இவர் சேனல் முறை என்னை பார்க்கும்போது இவரை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். இது வாஸ்து இதை சொல்ல சொல்ல அதை பார்த்து மோடிஃபை பண்ணும்போது எங்கள் வீட்டில் வடமேற்கு பாதிப்புன்றது இருந்ததை கண்டுபிடிச்சேன். சரி, இது ஏன் நம்ம இதை கண்டுபிடிச்சி நானே அதை ஆல்ட்ரு பண்ணிட்டேன்.
அவர் வீடியோ பார்த்தே நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க உங்க வீட்டுல இருக்க பிரச்சனையை.
இடித்து ஆல்ட்ரு பண்ணேன். கீழே பள்ளமாக இருந்தது எல்லாத்தையும் ஆல்ட்ரு பண்ணேன். அதுக்கப்புறம் இவரை ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண எல்லாமே வீட்டில் ஜன்னல் வைக்காத இருந்த மேற்கில் அது ஜன்னல் வைக்க ஆரம்பித்தேன். அப்போ நம்ம ஆர்மிக்காக போகணுங்க. வடமேற்கு பாதிப்பு இருக்கிறதுனால தான் வெளியே போகணுன்னா வடமேற்கு பாதிப்பு தான் வெளியே போக முடியும். அந்த வடமேற்கு பாதிப்பு இருக்குது, எல்லாத்தையும் நம்ம முழுசாகவும் எடுத்துட முடியாது சார். பாதிப்புன்றது நம்மளுக்கு பாதிப்பு இல்லாத அளவுக்கு அந்த பாதிப்பை வச்சுக்கணும், அந்த லிமிட்டை வச்சுக்கணும் மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கணும்.
வாழ்க்கைக்கு தேவையான பாதிப்புகள் இருக்கணும்.
சரி, நம்ம இதவே சர்வீஸ் முடிச்சுட்டு வெளியே வந்த மாதிரி இந்த ப்ரொஃபஷனலாக எடுத்து செய்யலாம், சோசியல் சர்வீஸாக செய்யலான்ற இந்த ஃபீல்டுக்கு நான் வந்தேன்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், எப்பவுமே இண்டோர்லயே நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருப்போம். முதல் முறையா களத்துக்கு வந்திருக்கோம். எவ்வளவு பேரு நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு பேர் கிளாஸ்ல இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் ஒரு வாஸ்து கிளாஸுக்கு முதன் முதல்ல நீங்க கிளாஸ் வச்சதுக்கும் இப்ப 4வது பேட்ச் போகுது, ரெண்டுத்துக்கும் எப்படி சார் இருக்கு வித்தியாசம்?
மாணவர்களுடைய இன்ட்ரெஸ்ட் அதிகமாக பார்க்குறோம். முதல் பேட்சில் அமெரிக்கன் பேட்சில் 32 மாணவர்கள் படித்தாங்க. இது வந்து 4வது பேட்ச் ருவாண்டா பேட்சில் 70 மாணவர்கள் இருக்கிறாங்க. இதுவே எங்களுடைய பெரிய ஒரு வளர்ச்சி, ஒரு வெற்றின்னு தான் நாங்கள் சொல்ல முடியும்.
இன்னைக்கு இருக்கிற உலகத்துல ஜோதிடம் படிப்பதற்கு 1000 பேர் வரலாம். ஆனால் வாஸ்துன்னா ரொம்ப செலக்டிவான பீப்புள்ஸ் தான் படிப்பாங்க. ஆனால் அந்த வாஸ்துக்கே இவ்வளவு மாணவர்கள் வந்து படிக்கிறாங்கன்னும் போது உண்மையிலே நிறைய பேருடைய வாழ்க்கை மாற தொடங்கிவிட்டது என்பதுதான் நம்ம இங்க பார்க்குறோம் மேடம்.
Okay sir. Sir, இங்க நான் நிறைய பேர்கிட்ட பேசினேன். பேசும்பொழுது அவங்க சொன்னதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதுல ஒரு சிலர் சொன்னது என்னன்னா, நாங்க ஆதன் ஆன்மீகம்ல சம்பத் சார் வீடியோ பார்த்தோம். பார்க்கும்பொழுது எங்களுக்கு தெரிஞ்சது வீட்டுல எந்தெந்த பிரச்சனைகள் இருந்தது, நாங்க அதை சரி செஞ்சோம், எங்களுக்கு பிரச்சனை சரியாச்சு, அதனால இன்னைக்கு நாங்க கிளாஸ்க்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ பார்த்தே சரியாயிருக்கா சார்?
அதை தான் நான் வீடியோலயே சொல்வேன். எங்கேயோ ஒரு குட்கிராமத்துல ஒரு ஓலை கொட்டை ஓலையில நெட்வொர்க் கிடைக்காத ஒருத்தவன் வீடியோ தள்ளி தள்ளி பார்த்து என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா, இந்த ராகு கேது பயிற்சியில மாறிடாதா, இந்த சனி பயிற்சியில மாறிடாதா, இந்த வீடியோல மாறிடாதான் தேடுறவங்களுக்கு நம்ம வீடியோ மூலியமாவே வாழ்க்கை மாற வேண்டும், அதுதான் என்னுடைய வெற்றி நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதுதான் இன்னைக்கு நம்ம லைவாகவும் பார்க்குறோம். இந்த மாதிரி இன்னும் நிறைய பல லட்சம் வீட்டில் நம்ம வீடியோ பார்க்குறவங்களுடைய வாழ்க்கை மாறும். அந்த பணி மிகுந்த அதிகமாக நம்ம தொடருவோம். நிறைய வீடியோ போடுற காரணம் என்னன்னா, நிறைய பேரால நேரடியாக வந்து பார்க்க முடியாது, தெரிஞ்சுக்க முடியாது. அட்லீஸ்ட் வீடியோலாச்சும் தெரிஞ்சுக்கிங்க அப்படின்றதுக்காக நம்ம வீடியோவில் தான் நிறைய விஷயத்த சொல்றோம்.
Okay sir. Sir, இங்க வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நான் சிலரை பார்த்தேன், ரொம்ப சின்னவங்க, அதாவது ஒரு 18 20 வயதுல இருக்கவங்களையும் நான் இங்க பார்த்தேன். 60 வயது 65 வயதுல இருக்கக்கூடிய ஒரு அம்மாவையும் நான் சந்திச்சேன். இரண்டு, அதாவது வேற வேற கோணத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சொல்யூஷன் நீங்க சொல்றீங்க, அவங்களால எப்படி அப்சர்வ் பண்ணிக்க முடியுது?
மேடம், நம்ம சொல்ற விஷயம் சரியாக இருக்கணும். சரியா இருந்தால் தான் ஏற்றுப்பாங்க. முதல்ல நம்பிக்கை வரது கஷ்டம், வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க அதில் ரொம்ப டிராவல் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வாஸ்து என்பது ஒரு 4 சவர் தான். அந்த 4 சவர் உள்ள நம்ம போய் பார்த்து தான் அவங்களுடைய வாழ்க்கையை அப்படியே சொல்லணும். சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம் வரும், எப்படி நம்ம வீட்டில் நடக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும், அப்போ ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்குன்னு நம்புவாங்க. அப்போ என்ன விஷயம் அப்படின்னு வரும்போது நம்ம சொல்லுவோம், பஞ்சபூதத்துல இந்த பிரச்சனை இருக்கு, அதனால உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இந்த கிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால உங்களுக்கு வந்து பிரெயின் டியூமர் வந்திருக்கு, மேற்கு பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால உங்களுக்கு கால் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லும்பொழுது அவங்க அதை ஏற்றுப்பாங்க. சொல்ற விஷயம் மேட்ச் ஆனா ஏற்றுப்பாங்க. அப்படி மேட்ச் ஆகி ஏற்றுக்கணுங்க தான் இன்னைக்கு நம்ம மாணவர்களாக மாறி இருக்காங்க.
கண்டிப்பா சார். சார், நான் கிளாஸ்க்கு உள்ள வந்த உடனே ஒரு விஷயத்த பார்த்தேன். என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க உங்ககிட்ட கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த கேள்வியை வச்சே சொல்லிட்டீங்க, நீங்க வந்து திருச்சிக்காரங்க இல்ல கும்பகோணத்துக்காரரா இருப்பீங்க, அதனாலதான் உங்களுக்கு இந்த கேள்வி வருதுன்ட்டு. எப்படி சார் முகத்தை பார்த்து ஜாதகம் சொல்ல முடியுமானா சொல்ல முடியும். அதை நானுமே நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கேன். ஒரு ஊரு, நீங்க அந்த ஊரே கிடையாதுன்னு எப்படி சொல்றீங்க?
ஆமா மேடம், பேசுற பேச்சுலையும் நீங்க தண்ணி குடிக்கிற ஸ்டைலு, சாப்பிட்ற ஸ்டைலு, நடக்கிற ஸ்டைலு, உட்கார ஸ்டைலு, தூங்குற ஸ்டைலு, இதை வச்சே நீங்க என்ன மாவட்டத்துக்கார ஆளா இருப்பீங்க, நீங்க எந்த ஊர்ல பிறந்திருப்பீங்க, உங்களுடைய நோக்கம் எதுவா இருக்கும், நம்மளால ஈஸியா ஒரு செகண்ட்ல நம்மளால ஃபைண்ட் அவுட் பண்ணிட முடியும். அதற்கு நீங்க என்ன பண்ணணும்னா தொடர்ந்து அதுல பயணிக்கணும். அதுல வந்து உங்களுடைய ரிசர்ச் ஃபுல்லாவே அதுவாகவே இருக்க வேண்டும். புரியுதுங்களா? இப்போ திருவண்ணாமலை மாவட்டம் எடுத்துக்கங்க. திருவண்ணாமலை மாவட்டத்துல எது எடுத்துக்கிட்டாலும், வேலூர் மாவட்டத்துல எது எடுத்துக்கிட்டாலும், காட்பாடியில எது எடுத்துக்கிட்டாலும் பசங்க தில்லா இருப்பானுங்க, தைரியமா இருப்பானுங்க. ஒரு சண்டைனா முன்னாடி வந்து நிற்பானுங்க. ஏன்னா அந்த மாவட்டம் ஃபுல்லாவே மலை சூழ்ந்த மாவட்டங்கள், அவன் ஃபுல்லாவே கிழக்கு பாதிக்கப்பட்டது. அவன் சண்டைக்கு அஞ்ச மாட்டான்.
புரியுதுங்களா? ஒன்று நான் ஆதன் ஆன்மீகத்தில் ஒரு வீடியோ பேசியிருப்பேன். ஒரு பேசிகிட்டே இருக்கும்போது பழைய வீடியோவில் இருக்கும், இந்த கேமராமேன் கண்டிப்பாக திருவண்ணாமலை மாவட்டம்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோ இருந்தால் எடுத்து பாருங்க. ஆமாம் எப்படின்னு கேட்டிருப்பாங்க.
ஆமா.
திருவண்ணாமலையிலேருந்து ஒருத்தர் கேமராமேன் எப்படி கேட்டால் அவன் தில்லா இருப்பான். ஏன்னா கிழக்கு பாதிக்கப்பட்டவன் தான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லுவான். ஸோ அப்போது அவன் நடக்கிற ஸ்டைலு, தூங்குற ஸ்டைலு, பார்க்குற ஸ்டைலு, நம்ம ஒருத்தனை பார்க்குறான்னா பார்க்கும்போதே அவன் மைண்டில் நம்மளை பற்றி என்ன நினைக்கிறான்னு நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா இந்த கலையில் அவ்வளோ விஷயம் இருக்குது. அதில் நம்ம அவ்வளோ நாள் செலவு செய்து, அவ்வளோ நேரங்களை செலவு செய்து நம்ம அதில் ட்ராவல் ஆகிட்டே இருக்கும்போது நிறைய விஷயத்தை நம்ம கற்றுக்குவோம். அதுதான் வந்து சத்குரு சச்சிதானந்த சுவாமி சொல்றாரு, எந்த ஒரு கலையில் எந்த ஒரு துறையில் நீ 24/7 அது ஞாபகமாகவே அது வேலையாகவே இருக்கியோ, ஒரு காலகட்டத்தில் அந்த கலையே உனக்கு அடிமையாயிடுன்னு சொல்றாரு.
ம்.
முதல் நீ அடிமையாக, பிறகு அது உனக்கு அடிமையாகும் சொல்றாரு. அதை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் madam.
Okay sir. Sir, இறுதியா ஒரே ஒரு கேள்வி. இங்க நான் பார்த்ததுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கிறிஸ்துவரை பார்த்தேன், அதே மாதிரி ஒரு டாக்டரை பார்த்தேன், ஆர்மி பர்சன் பார்த்தேன். வித்தியாச வித்தியாசமா அந்தமான்ல இருந்து ஒருத்தவங்க வந்திருக்கேன்னு சொன்னாங்க, திருச்சியில இருந்து வந்திருக்கோம், கும்பகோணத்துல இருந்து வந்திருக்கோம், கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கோம். இவ்வளவு பேர் சென்னையில ஒரு வகுப்பு நடக்குது, நான் கத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க சென்னையில இருக்கவங்க சென்னையில இருக்க கிளாஸ் அட்டன் பண்ணலாம், திருச்சியில இருக்கவங்க திருச்சியில நம்ம கிளாஸ் வைக்கும்போது பாத்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவ்வளவு இடங்கள்ல இருந்து, வெவ்வேறு ஊர்கள்ல இருந்து, ஏன் வேற நாட்டுல இருந்து கூட வந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? நம்ம வகுப்பு அந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு. இந்த ஒரு தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
என்னுடைய ஒரே ஆசை என்னன்னா மேடம், எனக்கு வந்து ஒரு சில விஷயத்த நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது. நான் ஜோதிடத்துறையில் இருக்கேன், வாஸ்து துறையில் இருக்கேன். என்னுடைய எதிர்கால வாழ்க்கை என்னன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதை நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது. நான் எப்படி இருப்பேன், இன்னும் ஃபியூச்சர் எனக்கு எப்படி இருக்குது, எத்தனை ஆண்டுகள் நான் இதில் ட்ராவல் பண்ண போகிறேன், எல்லாமே பக்காவாக ஒரு ஷெட்யூல் போட்டு வச்சுட்டேன். இதை கொடுத்துட்டு போயிடணுன்றது மட்டும் தான் என்னுடைய நோக்கம், வேற ஒன்றுமே கிடையாது. இதில் பல அர்த்தங்கள் உள்ளடங்கியிருக்கு, புரிந்தவங்களுக்கு புரியும். கொடுத்துட்டு போயிடணும், விதைச்சிடணும், கூடிய சீக்கிரம் விதைக்கணும்.
கண்டிப்பா சார்.
அதுக்கு உண்டான காலகட்டம் வந்துருச்சு. ஏன்னா நிறைய ஜாம்பவான்கள் நிறைய விஷயத்த சொல்லாமல் போனதுனால, வெளியே விடாமல் போனதுனால இன்றைக்கும் பல பேருக்கு விடை தெரியாமல் சுற்றுறாங்க. ஸோ அதனால நம்ம கூடிய சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் நம்ம கிட்ட இருக்கிற விஷயத்த டெலிவரி பண்ணணுமோ பண்ணி அதை பரப்பிடணும், விதைச்சிடணும். அது சில மரங்களாக மாறும், சில செடியாக மாறும், சிலது ஆலமரமாக விருட்சமாக கூட மாறும். அது நிறைய பேரை காப்பாற்றும்.
கண்டிப்பா சார். இங்க வந்தவங்களுமே அததான் சொன்னாங்க. சார் வந்து 2 நாள் வகுப்புலயே வந்து எங்களுக்கு 90%, அதாவது பேசிக் கிளாஸ் அடிப்படை வகுப்புன்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா அடிப்படை வகுப்புலயே வந்து நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லிட்டீங்க. இதுக்கப்புறம் வாஸ்துல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா நாம என்ன பிராக்டிஸ் பண்றோமோ அதுதான் வாஸ்துன்ற மாதிரி என்கிட்ட பேசின எல்லாருமே சொன்னாங்க. 2 நாள் வகுப்புல இவ்வளவு விஷயங்கள் சொல்ல முடியுமான்றதே ஒரு பெரிய சந்தேகம். ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம வந்தவங்க எல்லாருமே எங்க கிட்ட பர்சனலா சொன்னது, உங்களுடைய வீடியோ பார்த்துமே எங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் சால்வ் ஆயிருக்கு. இன்னைக்கு கிளாஸ்க்கு வந்து நாங்க 90% பிரச்சனைகளை சரி செஞ்சுட்டோம், எங்களுக்கு வாழ்க்கை எல்லாமே சரியாயிடுச்சுன்னு சொன்னாங்க. இன்னும் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, சம்பத் சார் என்ன ஒரு சர்வீஸ் பண்றாரோ அதே மாதிரி நாங்க சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
இந்த 4வது பேட்ச் அப்படின்றது இதோட நிக்காம இன்னும் பல பேட்சா தொடரணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.
Aadhan Aanmeegam மூலியமா மக்கள் இவ்வளவு பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றதும் எங்களுக்கு ஒரு பெருமை. ஏன்னா வந்தவங்க எல்லாருமே நாங்க Aadhan Aanmeegam மூலியமா தான் பார்த்தோம், Aadhan Aanmeegam மூலியமா தான் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்குமே ஒரு நற்பணியில எங்களுடைய ஒரு சின்ன பங்கு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு சார். ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.
இப்போ வாஸ்துன்னா வந்து இதை மாத்தணும் அதை மாத்தணும் அப்படி மட்டும் தான் தெரியும். இங்க வந்த பிறகு வீடுக்கு ஒரு உயிர் இருக்கு, அதுவும் நம்மள மாதிரியே ஃபீல் பண்ணும், அதுக்கும் வலிக்கும் நமக்கும் வலிக்கும், அதுவும் நம்மளும் வேறு கிடையாது, நம்ம பாடியும் வீடும் சேம்ன்ற விஷயம் இங்க வந்த பிறகுதான் தெரியும். வாஸ்து வாஸ்துன்னா வந்து வடக்கு கிழக்கு மேற்கு தெற்கு அப்படி மட்டும் தான் தெரிஞ்சது. இங்க வந்து வீடும் வந்து நம்மளும் வேறு வேறு கிடையாது, போத் are same. அதுக்கு ஃபீலிங்ஸ் இருக்கு, நமக்கு ஃபீலிங்ஸ் இருக்கு. அது வந்து எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுன்றது அவர் சொன்ன விஷயங்கள்லாம் வந்து ஆச்சரியமான விஷயங்களா இருக்கு. அதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
மேம் சொன்னபடிதான். இப்போ வாஸ்துங்கிறப்ப எங்களுக்கு நார்மலா என்னன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனைனா சரி இந்த இடத்த மாத்தினா சரியாயிடும், சரி இங்க இது ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், அப்ப திரும்ப பண்ணும்போது திரும்பவும் இந்த இடம் பிரச்சனையாகுது அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். அது ஏன் இந்த இடத்த சரி பண்ணணும்னு சொல்றாங்க, இந்த இடத்துல என்ன பிரச்சனை இதுங்கிற நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்காது. இப்போ சார் கிட்ட வரும்போதுதான் இந்த இந்த பிரச்சனை இந்த இந்த இடத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கும் அதுங்கிறது வந்து நம்மளுக்கு கிளியரா சொல்றாங்க. சொல்லும் போது அப்ப என்னன்னா, சோ இந்த இந்த இடத்துல இந்த பிரச்சனைகளால தான் நமக்கு வருது, சோ அப்ப இங்க கிளியர் பண்ணிட்டாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அங்க கிளியர் ஆயிடும் அப்படிங்கிற ஒரு கிளாரிஃபை நமக்கு கிடைக்குது. இப்ப வாழ்வியலோடனா இப்ப நம்ம ஒவ்வொரு ஃபேமிலியும் இப்ப நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே பார்த்தாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். இப்ப பொதுவா பார்க்கும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனை இது மாதிரி இதெல்லாம் இருக்கு. இப்போ அந்த இது பார்க்கும்போது சார் சொல்லும் போது நம்ம ஒவ்வொரு ஃபேமிலி ரிலேட்டிவ்லயும் நம்ம வந்து கம்பேர் பண்றோம். அப்ப அதை நல்லா அப்சர்வ் பண்ண முடியுது இல்ல. அப்ப அது பண்ணும் போதே சரி இவங்க வீட்டுல இந்த இதுங்கிறப்போ நமக்கு ஆல்ரெடி எப்படி சொல்றதுன்னா ஒரு சொல்யூஷன் நமக்கு தெரிஞ்சிருது, கம்பேர் பண்ணாலே தெரிஞ்சிரும்.
ஓகே, இப்ப வந்து நீங்க வாஸ்து கத்துக்கிட்டீங்க, இது எதோடைய ஆரம்பம்னு தெரிஞ்சுக்கலாமா?
அந்த வீட்டு ப்ராப்ளம் தான் எல்லாருக்குமே, மனுஷன்னா எல்லாருக்கும் ப்ராப்ளம் இருக்க தான் செய்யுது. அது எதனால வருதுன்ற தேடலோட ஆன்சர் வந்து வாஸ்து. அதுக்கு முன்னாடி வாஸ்துல சொல்யூஷன் வரும்ன்றது வந்து அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை. வாஸ்து வாஸ்துன்னு பல வருஷமா சொல்றாங்க. சில பேர் சொல்லுவாங்க வாஸ்து உண்மை, வாஸ்து பொய் அப்படின்ட்டு. ஆனா இவரு பேசுறத பார்த்த பிறகுதான் அந்த கான்ஃபிடன்ஸ் வருது, அந்த நம்ப முடியுது. 1000 பேர் 1000 பேசினாலும் அவரோட பேச்சுல இருக்க தெளிவு, அவர் சொல்ற வார்த்தைகள்ல இருக்க உண்மை, அது வந்து டச் ஆகுது. அது உண்மைன்றது 100% ஃபீல் ஆக முடியுது.
வணக்கம். என்னோட பேர் வந்து ஆனந்தகுமார். நான் வந்து என்ன ப்ரொஃபஷனில் இருக்குன்னா ஏற்றுமதி இறக்குமதி அந்த தொழில் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வாஸ்துன்னா ஒரு ஐடியாவே இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா நான் ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, வீடு நிறையா இருக்குது. North facing, east facing, south facing சொல்லிட்டு 1 BHK 2 BHKன்னு சொல்லி விற்கிறாங்க, சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு எந்த வீடு சூட் ஆகும் அதில் நிறையா கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ அதுதான் மெயின் ரீசன். ப்ளஸ் சம்பத் சாரோட வீடியோ வந்து Aadhan Aanmeegam சேனல் மூலிமா நிறையா பார்த்துருக்கேன். நிறையா இன்புட்ஸ் அவர் கொடுத்துருக்காரு. அதனால நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் வந்து சாரோட அந்த யாகம் அதிலலாம் வந்து அட்டன் பண்ணாங்க. நானும் வந்து அட்டன் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால சரி சார் வந்து கிளாஸ் வந்து ஆல்ரெடி இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ என்னால் அட்டன் பண்ண முடியல. சரி ரைட்டு ஓகே, இந்த தடவை மிஸ் பண்ணக்கூடாது, சார் கிளாஸ் அட்டன் பண்ணுவோன்னு வந்துட்டேன்.
வணக்கம் மேடம், என்னுடைய பேர் வந்து சிங்காரவேலன். நான் வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். எனக்கும் பேசிக்காக வாஸ்துனா என்னன்னே தெரியாது. பட் ஆனால் அதன் மூலிமா நிறைய பாதிப்பு அடைஞ்சிருக்கிறேன். ஸோ அந்த பாதிப்பின் மூலிமா நான் வந்து ஒரு தேடல் இருக்கும்போது நான் யூடியூப் நிறையா பார்த்துட்டு இருக்கும்போது ALP Sampath சாரோட வீடியோ எனக்கு கிடைச்சிது. ஸோ அதன் மூலிமா அவருடைய வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டே இருந்தேன். பட் அதுக்கப்புறம் என் வீட்டில் ஒரு சில பகுதியை நான் கரெக்ஷனும் பண்ணேன். அவர் வீடியோ பார்த்து நான் கரெக்ஷன் பண்ணேன். அதன் மூலிமா வந்து ஒரு பலனும் பெற்றிருக்கிறேன். இப்போ கரண்ட்டாக இப்போ அந்த சைடில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ அந்த அவருடைய வீடியோ பார்த்தே நம்ம ஒரு கரெக்ஷன் பண்ணி நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வரலாம் வந்திருக்கோம் அப்படின்னும் போது அவர் கூட சேர்ந்து பயணித்து இன்னும் நிறையா கற்றுக்கிட்டு இன்னும் நம்மள மாதிரியே தெரியாத ஆளுங்களுக்கு வந்து நம்ம இன்னும் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும், அவங்களையும் வந்து நல்லபடியாக வழி நடத்தணும்.
வாஸ்து மேலே ஈர்ப்புன்றது கிடையாது. வாஸ்து வந்து அது உடம்பு, சரிங்களா? வீடும் உடம்பும் ஒன்று தான். நம்ம தலையிலலாம் என்ன பண்ண முடியும்? தலை இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு இடமும் முக்கியம். வீடும் அப்படிதான் முக்கியம். இப்போ நாம் வந்து இப்போ பொழுதுனைக்கு வேலை செய்கிறோம், இங்கே வேறு இடத்துல ஏதோ ஒரு தொழில் இருக்கோம். நம்ம தங்கக்கூடிய ஒரு இடமுன்னு இருக்குது, ஓய்வு இடமுன்னு ஒன்று இருக்குது. அது நமக்கு வந்து வேணும். அந்த இடம் கரெக்டாக இருந்தால் தானே எல்லாமே இயங்கும். இப்போ வயிறு வலின்னா இப்போ போய் ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறோம். அந்த இடத்துல பிரச்சனை இருக்கிறதுனால தான் இன்னொரு இடத்த நம்ம தேடி தான் போகிறோம். இல்லைன்னா அங்கே வந்து இருக்காது. இப்போ நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்கணும், உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கிறனால தான் என்ன கேட்குறீங்க, இல்லைன்னா நீங்கள் என்ன கேட்க மாட்டீங்க. இந்த இடத்துல நான் வந்திருக்கேன்னா எனக்கு அந்த பிரச்சனை இருக்கும், அந்த சொல்லிக் கொடுக்குற அவருக்கு அந்த பிரச்சனை தான். என்னை சார்ந்தது எல்லாமே அப்படிதான் இருக்கும். உங்களுக்கு, எனக்கு, அவருக்கு எல்லாருமே அப்படிதான் இருக்கும். எல்லாமே அதாவது ஒரு உணர்வு, அறிவு, இதில் எல்லாமே அடக்கம். அறிவியலும் அடக்கம். அறிவியல் வந்து தனித்து கிடையாது, இதுக்குள்ளேயே தான் அடக்கம்.
ஓகே, 2 நாள் வகுப்பு அட்டன் பண்ணிருக்கீங்க நீங்க. இதுல கத்துக்கிட்டீங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் கத்துக்கிட்டீங்க?
இன்பம் துன்பம், மேடு பள்ளம், இரவு பகல் எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்கு, ஆணும் பெண். அந்த மாதிரி ஒரு குறை இருந்தால் தான் ஒரு நிறை இருக்கும், ஒரு நிறை இருந்தால் தான் குறை இருக்கும். எல்லாமே வந்து நிறையாயிட்டா வந்து இடத்துல உலகம் வந்து இயங்காது.
ம்.
இப்போ ஒரு விளையாட்டு இருக்குன்னா எல்லாமே முடிஞ்சிட்டாங்க, நீங்களும் ஜெயிச்சிட்டு நானும் ஜெயிச்சிட்டேன், அப்போ என்ன அந்த தோல்வின்றது இல்லாமல் போயிடும்.
ஒரு வெற்றி இல்லாத போயிடும், இல்லை தோல்வி இல்லாத போயிடும். ஏதாவது ஒன்று அந்த இடத்துல அது ஒன்று தான் நிலைக்கணும். அப்போ தான் உலகம் இயங்கும். இயக்கம்ன்றது வந்து முடிஞ்சு போயிடும். அப்புறம் ஒரு கேமை வந்து முடிச்சு போடுவாங்க. ஆட்டம் முடிஞ்சு போச்சுன்னு தான் அர்த்தம். அந்த மாதிரி ஏதோ ஒன்று இருந்தால் தான் உலகம் இயங்கிக்கொண்டே இருக்கும், போய்க்கொண்டே இருக்கும், ஓடிக்கொண்டே இருக்கும்.
ஆரம்பத்தில் முதல் கிளாஸ்க்கு வரும்போதே 4 கிளாஸ் அட்டன் பண்ணேன்ப்பா. நான் இவ்வளவு நாளாக வாடகை வீட்டில் இருக்கோம், சொந்த வீடு இடம் வாங்கினோம். அதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ எங்கள் வாழ்க்கையில் கடந்து வரும்போது எந்தெந்த மாதிரி ஆனதெல்லாம் அப்போ பேசிட்டேன். அப்போ அந்த 4 கிளாஸ் அட்டன் பண்ணி அப்போவே எனக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ அனுபவம். ஆனால் நாம் வந்து அந்த காலத்தில் வீடு வரும்போது வாஸ்துலாம் பார்த்து வரமாட்டோம், ஜாதகம் பார்த்தும் வரமாட்டோம். இந்த வீட்டிலேருந்து ஒரு நெருக்கடி ஏற்படும், ஹவுஸ் ஓனர் துரத்துவார், இல்லை அடுத்த வீட்டுக்கு போவோம், இல்லை குழந்தைங்கள பள்ளிக்கு அழைச்சின்னு போனோம், கிட்ட இருந்தால் நல்ல. இதை தான் நம்ம வந்து 2 பெட்ரூம் இருக்கா, ஒரு ஹால் இருக்கா, ஒரு கிச்சன் இருக்கா, நம்ம 4 பேர் இருக்கோம், படுக்க இட வசதி, இதை தான் பார்ப்போம். வாஸ்துலாம் நமக்கு பார்க்க தெரியாது. ஆனால் அது உள்ளே போய் உக்காந்துட்ட பிறகு நம்ம படுற அனுபவம், கஷ்டங்கள், அடாடாடாடா இதுல இவ்வளோ பிரச்சனை வருதேன்னு அதுக்கப்புறமா ஜாதகம் எடுத்துன்னு போய் பார்ப்போம். அப்போ நம்ம ஜாதகமும் அந்த வீட்டில் இருக்கிற கஷ்டங்களும் அப்போ ஒன்றா இருக்கும். அப்போ ஜாதகத்தினாலதான்ற மாதிரி நம்புற மாதிரி அப்போ இருந்தது. ஆனால் இப்போ வாஸ்துன்ற கிளாஸை வந்து அட்டன் பண்ணும்போது அந்த ஜாதகத்தோட அந்த வாஸ்துவும் சேர்ந்து அவர் சொல்றாரு, உடம்போட நம்ம கிரகங்கள் இருக்கிற மாதிரி ஜாதகம், இந்த வாஸ்து எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையதா இருக்குதுன்னு சொல்லும்போது அது இப்ப அனுபவத்துல நம்ம என் வயசுக்கு எனக்கு கொஞ்சம் நல்லா புரியுது. அது இல்லாம அவர் என்ன சுருக்கமா சொல்றாரு, ஒரு ஒரு மூலையில என்னென்ன கட்டு இருக்கு, என்ன செய்யக்கூடாது, எதை வைக்கக்கூடாது, எப்படி இருந்தா நீங்க என்ன கஷ்டப்படுவீங்க, அப்படி ஏன் கஷ்டப்படுறீங்கன்னா பட்டுதான் ஆகணும்னும் போது அந்த வீட்டுல உங்களை எடுத்துன்னு போய் விட்டுடுது. அதை நீங்க அனுபவிக்கிறீங்க. அப்படி அனுபவிக்கும் போது கூட அந்த வீட்டை நீங்க கட்டி தழுவி அது நம்மளை இவ்வளோ நாள் காப்பாத்தி வச்சிருக்குதுன்னு நன்றி சொல்லுங்க. அது வந்து வெறும் சிமெண்டால ஆனது இல்லை, அதுக்கும் உயிர் இருக்குன்னு நீங்க நம்புங்கன்ற புது கருத்தை சொல்றாரு. அது.
நான் வந்து அந்தமான்லேருந்து வரேன். பிஎம்கே வாஸ்து கற்றுக்கிறதுக்காக வந்து இந்த கிளாஸ் வந்து நாங்கள் அட்டன் பண்ணோம். எங்களுக்கு வந்து என்னென்ன வாழ்க்கைக்கு நாங்கள் தேவையோ அது எல்லாம் வந்து சார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டோம்.
நாங்கள் இங்கே மாடம்பாக்கத்துலேருந்து வரோம். திரு PMK Sampath அவர்கள் வாஸ்து கிளாஸ் நடத்துகிறாங்க. அவங்க வந்து எல்லாமே நியூமராலஜி, ஜாதகம், வாஸ்து எல்லாத்தையும் நல்ல ஞானம் பெற்றிருக்காங்க. எளிய மக்கள் கூட படிக்காதவங்க, படிச்சவங்க, எல்லா ஏஜ், எல்லா வயதுனர்கள் எல்லாருக்குமே எளிமையா புரியிற வகையில அவர் எல்லாமே சொல்லித்தராரு. அவங்கவுங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, வீடுனால ஏற்படுற பிரச்சனை, குழந்தைகள், தொழில், எல்லா குழந்தை, திருமணமாகாதவர்கள், இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே ஒரு அவங்க எந்த பிரச்சனையை எடுத்துக்கொண்டு வந்தாலும் அதை எளிதில் புரிந்து கொண்டு அவர்களுக்கு அப்பொழுதே நன்றாக உணர்கின்ற வகையில தெளிவாக சந்தேகங்களை தீர்த்து அவர்கள் வரும்பொழுது இருக்கிற கவலைகளை எல்லாம் போக்கி வீட்டுக்கு செல்லும் பொழுது அவர் மன மகிழ்ச்சியா செல்ற அளவுக்கு அவர் வந்து அவர் தெளிய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த ஜாதகத்தை இந்த தலைமுறைகள் எடுத்துட்டு போய் பிற்காலத்துல வர தலைமுறைகளுக்கு சொன்னா இனி எல்லா 2026 இனிமே அடுத்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன்ஸ் எல்லாமே வாஸ்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்க குடும்பத்துல இருக்க ப்ராப்ளம்ஸ் என்ன, பசங்களுக்கு மேரேஜ் ஆகாம இருக்கிறதுக்கு என்ன, குழந்தை பிறக்காம இருக்கிறதுக்கு என்ன, வழக்கு பிரச்சனை என்ன, வருமானத்துக்கு என்ன பிரச்சனை, படிப்புக்கு என்ன, இது ஃபாரினுக்கு போகணுமா இல்லைன்னா வேற உடல் உபாதைகள், வழக்கு, அப்புறம் வந்து ஃபைனான்ஸ் கடன் பட்டிருக்காங்க, இன்னும் மனக்குழப்பங்கள், டிப்ரெஷன், பல எல்லா விதமான குழப்பங்கள், பிரச்சனைகள் அனைத்துக்குமே மிகவும் அன்பாகவும் எளிமையாகவும் நன்றாகவும் தெளிவாகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் சொல்லிக் கொடுக்கிறார்கள்.